Hi friends, inch tape இல்லாமல் blouse ஐ மட்டும் அப்படியே வச்சு மார்க் பண்ணி எப்படி வந்து ரொம்ப சூப்பராக ஈஸியான ஒரு blouse cutting வந்து பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து லைனிங் மட்டும்தான் கட் பண்ணி காமிக்க போகிறேன். ரா எஜ்ஜெலாம் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுருங்க. மேலே வந்து நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது blouse ஐ வந்து இப்போ நான் எப்படி மடிக்கிறேனோ அது மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. பேக்கு ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. கீழே அந்த லைன்லேருந்து மேலே சரியான அளவு தையலுக்கு ஒரு அரை இன்ச் அந்த மாதிரி எடுத்துங்க. அடுத்தது சைடாக வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு அந்த எட்ஜில் வந்து வச்சுட்டு நம்ம வந்து இடுப்பளவு ஒரு இன்ச்சு டாட்டுக்கு ஒன்றரை இன்ச் தையலுக்கு அந்த மாதிரி மூணு அளவு போட்டுங்க. blouse ஐ அப்படியே வச்சுட்டு பேக்கு அந்த ஃபோல்டிங் சரியான அளவு அதிலிருந்து மேலே ஒரு கால் இன்ச் தையலுக்கு. அடுத்தது blouse அப்படியே வச்சு blouse அப்படியே லைட்டாக அந்த ஆம்ஹோல் கிட்ட மட்டும் இழுத்து பிடிச்சி நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சரியான அளவு தான் ஃபஸ்ட்டு வந்து நான் மார்க் பண்ண போகிறேன். அந்த தையலோட இருக்க அளவு மேலே வந்து கட்டிங் லைன், அடுத்தது கீழே அந்த சைடு அளவு செஸ்ட் ரவுண்டு ஒன்றரை இன்ச் தையலுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன மார்க் பண்ண போகிறோம்னா நம்ம வந்து கழுத்து கழுத்து அகலம் வந்து மார்க் பண்ண போகிறோம். எப்பயுமே கழுத்து அகலம் மார்க் பண்ணும்போது blouse ஐ வந்து நம்ம பக்கம் முன் பக்கம் இழுத்த மாதிரி நீங்கள் வச்சு மார்க் பண்ணணுமே தவிர அந்த சைடு தள்ளி வச்சிட்டிங்கன்னா நமக்கு ஆப்போசிட் சைடு தள்ளி வச்சா கண்டிப்பாக அந்த ஷோல்டர் லூஸ் பிரச்சனை வந்துருக்கும். இப்போ கழுத்தோட சரியான அளவு, அடுத்தது ஷோல்டருடைய சரியான அளவு, ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக ஒரு அரை இன்ச்சு, நெக்கு கிட்ட ஒரு கால் இன்ச் தையலுக்கு நான் வந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம blouse ஐ வந்து எடுத்துகிட்டு டக்குன்னு நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் வந்து எங்கெங்கே நம்ம கட்டிங் லைன் விட்டுருக்கோமோ அங்கே வந்து மார்க்கிங் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இன்ச் டேப் தேவையில்லை. டக்குன்னு ஃபாஸ்ட்டாக blouse cutting ஒரு நாளைக்கு பத்து blouse கூட ஈஸியாக போட்டு கட் பண்ண முடியும். அடுத்தது இந்த ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறோம்ல, அதுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுறேன், இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணிக்க சொல்கிறேன். அது எதுக்காக அப்படின்னா பேக் வளைவு அப்படியே போட்டுக்கலாம் பேக் நெக்குக்கு. ஆம்ஹோல் வளைவுக்கு பேக் சைடில் நமக்கு சுருக்கம் வந்து வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், இன்ச் டேப் வச்சு ஒரு இன்ச் டு ஒன்னே கால், நான் வந்து இப்போ ஒரு இன்ச் தான் எடுத்திருக்கேன். அதிகப்படியாக ஒன்னே கால் வந்து எடுக்கலாம். அதுக்கு மேலே அங்கே வந்து நீங்கள் எடுக்காதீங்க. இந்த blouse இல் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நான் இப்போ காமிக்கிறேன்ல, அந்த பக்கம் வந்து துணி வந்து புஷ்ஷுன்னு தூக்கின மாதிரி சுருக்கமாக வந்து இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இங்கே துணி நம்ம அந்த வளைவு வந்து அதிகமாக கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு அந்த சுருக்கம் வந்து பேக் சைடு வந்து இருக்கும். அதனால் துணியை வந்து கரெக்டாக பேக் சைடு அந்த கை வளைவு வந்து எடுக்கணும். அதனால் நீங்கள் ஒன்று டு ஒன்னே கால் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ blouse உடைய அந்த ஆம்ஹோல் வளைவு இருக்குது பாருங்கள், அந்த வளைவு எடுத்து மேலே அரை இன்ச் விட்டுட்டு நான் வந்து செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக எனக்கு வந்து blouse உடைய ஆம்ஹோல் வளைவும் நான் இப்போ மார்க் பண்ண ஆம்ஹோல் வளைவு ரெண்டுமே வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் அளவு blouse ஐ வச்சு ஈஸியாக டக்குன்னு ஃபாஸ்ட்டாக கட்டிங் வந்து பண்ண முடியும். இது அப்படியே வந்து நம்ம கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணால் அந்த லைன் வரைக்கும் மட்டும் மடிச்சுட்டு சென்டர் வந்து நல்லா அப்படியே கையில் கீறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு நாலு இன்ச்சு அந்த மாதிரி இருக்க மாதிரி நீங்கள் உயரம் வந்து எடுத்துக்கலாம். டாட் உயரத்துக்கு இந்த சைடு அரை இன்ச்சு, அந்த சைடு அரை இன்ச்சு. ஏன்னா நம்ம கட்டிங் பண்ணுற போது இந்த சைடு அந்த சைடு அரை அரை இன்ச் வந்து விட்டுருக்கோம். ஒரு இன்ச்சு மொத்தம் வந்து டாட்டுக்காக விட்டுருக்கோம். அதே அளவை நீங்கள் பேக் சைடும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மார்க்கிங் எங்கே இருக்கோ அதனால் அப்படியே கீறி விட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதோடைய மார்க்கிங் எல்லாம் கரெக்டாக வரும். அதை அப்படியே மார்க் பண்ணி வச்சுட்டு புதுசாக இருக்கிறவங்க அந்த மார்க்கிங் லைன் பண்ணியிருக்கோம்ல அந்த லைனே நீங்கள் அப்படியே தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா டாட்டுக்கான அந்த அளவு, கீழே வந்து அந்த ஸ்கேல் அளவு எல்லாமே நான் வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். பிகினராக இருக்கிறவங்க இதை பார்த்து கண்டிப்பாக நல்லா ஒரு ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக வந்து பண்ண முடியும்.
அடுத்தது என்ன பண்ணலாம், ஸ்லீவ் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். துணியை வந்து நான் என் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் சைட் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ரா எட்ஜுக்கு ஃபஸ்ட்டு லைன் போட்டு ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ blouse வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவ் ரவுண்டை நல்லா இழுத்து பிடிச்ச மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லீவோடைய லென்த்து வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதிலிருந்து மேலே ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கங்க. இதை அப்படியே வச்சுட்டு blouse இப்போ நான் எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேனோ அதே மாதிரி வந்து பண்ணிவிட்டு கீழே வந்து சரியான அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கட்டிங் லைன். இப்போ ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி லைன் போட்டுக்குங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த blouse நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சோம்ல பேக் சைடு, அதை ஷோல்டர் அரை இன்ச் மடிச்சுட்டு இந்த ஆம்ஹோல் வளைவை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கரெக்டான ஆம்ஹோல் வளைவு இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ண பீஸ்லேயும் அளவு blouse அளவு எடுத்தோம்ல ஆம்ஹோல் வளைவு, அந்த வளைவை அப்படியே வச்சு ஸ்லீவை வந்து நீங்கள் ட்ராயிங் பண்ணிக்கலாம். பேக் சைடு வளைவு பண்ணியிருக்கோம்ல அதை வச்சே நீங்கள் ஸ்லீவோடைய வளைவை தாராளமாக வந்து எடுக்கலாம். ஆனால் கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி மார்க் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு ஆம்ஹோல் டெப்த்துக்காக ஒரு பாயிண்ட் கீழே இறக்கி டாட் மாதிரி நான் வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது டபுள் ஆம்ஹோல் டெப்த் எடுக்கும்போது உங்களுக்கு முன்பக்கம் ஷோல்டர் லூஸ் பிரச்சனை கண்டிப்பாக வந்து இருக்காது. இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த டபுள் ஆம்ஹோல் டெப்த் ரெண்டையும் சேர்த்தி கட் பண்ணி எடுத்துட்றேன். அடுத்தது முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் தான் வந்து பண்ண போகிறோம். பேக் நெக்லேருந்து மேலே வந்து எக்ஸ்ட்ரா லைன் போட்டுக்கங்க. சைட்லையும் லைன் போட்டு இருக்கிற அளவு என்னவோ அதை அப்படியே வந்து ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. ஆம்ஹோல் வளைவு இருக்கிற அளவு அதெல்லாமே அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டர் ஃப்ரண்ட் நெக்கில் பாதி தூரம் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு அந்த ஆம்ஹோல் வளைவுக்காக அந்த பாக்ஸ் இருக்குல்ல அதை அப்படியே ஸ்கேல் வச்சு லைட்டாக கீறி விட்டுருங்க. பேக் சைடு நமக்கு அதனுடைய வளைவு அப்படியே வந்து வரும். அந்த வளைவுலேருந்து ஒரு அரை இன்ச் மட்டும் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது முன்பக்கமும் உங்களுக்கு கை கிட்ட சுருக்கம் வந்து கண்டிப்பாக இருக்காது. அடுத்தது ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து மார்க் பண்ண போகிறோம். blouse வந்து எடுத்துக்கங்க. இப்போ நான் எப்படி வைக்கிறேன் அதே மாதிரி நீங்கள் blouse வந்து மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு அந்த ஃப்ரண்ட் இருக்குது பாருங்கள், அந்த ஃப்ரண்ட்டை வந்து நல்லா வளைவாக அந்த நெக்கோட வளைவு எப்படி இருக்குது, அந்த ஷேப் எப்படி இருக்கோ blouse அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வச்சுட்டு அந்த வளைவு வந்து கொடுக்கணும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வளைவு வந்து எடுத்திருக்கேன். அதிலிருந்து மேலே வந்து ஒரு கால் இன்ச் வந்து நமக்கு கட்டிங் லைன். அடுத்தது பட்டி ஜாயிண்ட் எங்கே இருக்குது, அந்த பட்டி ஜாயிண்ட்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு முக்கால் இன்ச் டு ஒரு இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து தையலுக்காக அங்கே கீழே இறக்கி பட்டிக்கு கீழே மார்க் பண்ணிக்கணும். சென்டர் டாட் பிடிக்க பட்டி ஜாயின் பண்ண அது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு முக்கால் இன்ச் துணி அந்த மாதிரி எடுக்கும். இப்போ நான் அந்த வளைவை அப்படியே blouse இருக்கிற அளவு சரியான அளவாக மார்க் பண்ணிக்கிறேன். அதை மேலே வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி அந்த வளைவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டிங் லைன்லேயே அந்த வளைவு வந்து போட்டிருக்கேன். ஓகே, இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம ஃப்ரண்ட் ஹைட்டு மார்க் பண்ணால் ஃபஸ்ட்டு அந்த சென்டர் டாட் வரைக்கும் மேலே அரை இன்ச்சு விட்டுட்டு அந்த சென்டர் டாட் அந்த எட்ஜ் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் ஒரு அளவாக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த blouse அப்படியே கீழ்ப்பக்கமாக இழுத்து அந்த பட்டி ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் இருக்கக்கூடிய டாட்டுடைய உயரம் அதுக்கு கீழே அரை இன்ச் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் லைன். இப்போ இதை நேராக வச்சு ஒரு ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்குங்க.
சென்டர் டாட்டுக்கிட்டையும் ஒரு லைன் வந்து போட்டுக்கங்க. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து அந்த சைடில் இருக்கக்கூடிய அளவையும் மார்க் பண்ணிக்கலாம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் நமக்கு தையலுக்காக வந்து இருக்குது, அதையும் மார்க் பண்ணிவிட்டு அந்த
பட்டி ஜாயிண்ட்டுக்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு இது லைன் மார்க் பண்ணிக்கிங்க, கீழேயும் ஒரு லைன் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், இப்போ பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டர் டாட் நம்ம பிடிக்கிறோம்ல, அது எவ்வளோ இருக்குது அப்படின்றத அந்த லைனில் இருந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் உள் பக்கம் திருப்பி அந்த டாட்டுக்கு துணி வச்சுருக்காங்களா, அந்த துணி எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் ரெண்டு அளவாக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ அதை எல்லாத்தையும் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நம்மளுடைய ஃபஸ்ட்டு பாயிண்ட் அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கோம். கீழே ஒன் இன்ச் we மாதிரி வந்து போட்டுக்கங்க. வழக்கமாக நம்ம மார்க் பண்ணுற மாதிரி அந்த ஷேப்லாம் கரெக்டாக வந்து எடுக்கும்போது உங்களுக்கு இன்ச் டேப் இல்லாமலே நீங்கள் அளவு blouse வச்சும் கரெக்டான கட்டிங் வந்து பண்ண முடியும். இந்த கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் blouse வச்சே வந்து பண்ணலாம். உங்களுக்கு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு உங்களுக்கு அப்படியே வந்து வரும். ஷோல்டர் லூஸ் ஆகாமல் இருக்க நெக்கில் ஒரு பாயிண்ட் அளவுக்கும் ஃப்ரண்ட் நெக்கு கிட்ட ஷோல்டர் கிட்டையும் ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கால் இன்ச்சு கிராஸ் பண்ணி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கழுத்துடைய அகலம், அந்த லூஸ் வர்றது, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இல்லாமல் கரெக்டாக வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டி வந்து அளவெடுக்கணும். பட்டி அளவெடுக்கிறது அப்படின்றது நிறைய பேருக்கு என்னென்னா பட்டி கரெக்டான அளவு வந்து வரல அப்படின்றது தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த பட்டி அளவு ரொம்ப ஈஸியாக எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பட்டன் சைடு நான் அந்த கிளாத்தை எப்படி மடித்தேன் அப்படின்றது பார்த்துருப்பீங்க. சென்டர் டாட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் விட்டு நேராக மேலே வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு மூணு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸ் வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது மீதி எக்ஸ்ட்ரா இருக்க துணி இருக்குல்ல, அந்த துணியில் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அன்ஈவனாலாம் துணி வந்து இருக்குது அப்படின்னா அதை லைன் போட்டு கட் பண்ணிக்கிங்க. கீழே வந்து எனக்கு கரைப்பகுதி ஈவனாக இருக்குங்கிறனால அப்படியே எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு அந்த சிசர் கட் வரைக்கும் என்ன அளவு இருக்குன்னு எடுத்துக்கங்க. லாஸ்ட் இந்த சைடு என்ன அளவு இருக்கோ அது கூட அரை இன்ச் அதிகமாக சேர்த்து எடுத்துக்கங்க. மூணு பக்கம் மேலே அரை இன்ச் மார்க் பண்ணி டேப்பை அந்த மேலே அரை இன்ச் மார்க் பண்ணதில் இருந்து ஃபஸ்ட்டு பட்டி ஹைட்டு நான் மூணு இன்ச் எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பட்டி ஹைட்டு ஒரு ரெண்டே கால் வந்து எடுத்துக்கிறேன். மூணாவது பட்டி ஹைட் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், மூணு இன்ச் வந்து வருது. அதே மூணு இன்ச் வந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பட்டி அளவு பட்டி அளவுக்கு மட்டும் இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பட்டி அளவுக்கு இன்ச் டேப் யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு கரெக்டான பட்டி கிடைக்கும். பட்டியை நீங்கள் ப்ளவுஸில் வந்து தைக்கும் போது உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. நிறைய பேருக்கு என்னென்னா எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க, ஆனால் பட்டியில் வந்து பிரச்சனை ஆயிரும். அதுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி பட்டியை மட்டும் blouse வச்சு எடுக்காமல் இன்ச் டேப் யூஸ் பண்ணி பட்டி அளவு வந்து எடுத்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அடுத்தது நான் பட்டன் பீஸ்க்கு என்ன அளவு தேவை அப்படிங்கிறது எல்லாமே இதில் வந்து கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.